அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்ட எர்த் மூவர்ஸ் நண்பர்கள் சார்பாக, சங்கத்தின் சார்பாகவும் நான் வந்து ம- நாகமங்கலம் பகுதி, அதாவது மணிகண்டம் பகுதி எஸ் ஜோசப் பேசுகிறேன். நம்ம வந்து வருகிற பத்தாம் தேதியிலேருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் அடையாள வேலைநிறுத்தம் செய்கிறோம். அந்த அடையாள வேலைநிறுத்தம் எதுக்காகனா, விலைவாசி உயர்வு, டேக்ஸு, இன்சூரன்ஸு மற்றும் அதாவது ஆப்ரேட்டர் சம்பளங்கள் எல்லாமே வந்து அதிகமாக இருக்கிறனால நமக்கு பழைய ரேட் ஓடிட்டு இருக்கு, கட்டுப்படி ஆகலைன்னு ரேட்டை உயர்த்தி வா வாங்குவதற்காக எல்லாருமே எல்லாருமே அனைவரும் அனைத்து பொதுமக்களும் மற்றும் அது அதிகாரிகள் மற்றும் கான்ட்ராக்ட்காரவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த அடையாள வேலைநிறுத்தம் செய்கிறோம். அந்த சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம், திருச்சி சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். அனைத்து நண்பர்களும் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதாவது ஹிட்டாச்சி, ஜேசிபி அப்படின்னா கிடையாது. எல்லா எர்த் மூவர்ஸ் நண்பர்களும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். எல்லா வாகனங்களுமே, அதாவது வந்து எர்த் மூவர்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து வாகனமும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து இது ம மனமுகர்ந்து செய்யணும். நீங்கள் எல்லாரும் செஞ்சாதான் உங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும். எல்லாமே இது யாரு இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட நபருக்காக இல்லை, மொத்த வா எர்த் மூவர்ஸ் நண்பர்களுக்காக தான் நம்ம அந்த அடையாள வேலைநிறுத்தம் செய்கிறோம். எல்லாருமே இதை வந்து ம மனம் வந்து செஞ்சு எல்லாருமே உங்கள் ஒவ்வொரு பகுதியில் இருக்க நண்பர்களும் முழு ஒத்துழைப்போடு சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க. அங்கே அந்தந்த பகுதியில் உள்ளவங்களை வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் நீங்கள் நாங்கள் பூர்த்தி பண்ணி தேவைகளை நாங்கள் இது பண்ணுறோம். ஒரே இடத்துல வண்டி நிப்பாட்டுறதுக்கான ஏற்பாடும் நாங்கள் சங்கத்தின் சார்பாக அதுக்கு ஒரு நிர்வாகக்குழு சேர்ந்து நடவடிக்கை எடுத்து எங்கெங்கே பர்மிஷன் வாங்கணும், என்ன பண்ணணுமோ அதெல்லாம் சேஃப்டியாக லீகல் ஐடியோட கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். சட்ட வல்லுநர்களை வச்சு நம்ம செய்கிறோம். அதனால் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இப்போ எந்த இடத்துக்கு வண்டி கொண்டாட சொல்கிறோமோ நான் நாங்கள் வந்து சங்கத்தின் சார்பாக இடத்த சொல்லுவோம். குறிப்பிட்ட இடத்த சொல்கிறப்ப நீங்கள் அந்த இடத்த கொண்டு வந்துருங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. அந்த சங்கத்தின் திருச்சி மாவட்ட சங்கத்தின் சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.